சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துடைய நடுவில் இருக்க ஒரே ஒரு வார்த்தை பாருங்க. நான் உங்களுடையதை அல்ல, உங்களையே தேடுகிறேன். ஆமென். பவுல் அப்போஸ்தலர் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தில் அந்த கொரிந்து சபைக்கு இதை எழுதுகிறார். ஆமென். இந்த வார்த்தையை வாசிக்கும் போது ஆவியானவர் என்னோடு இடைப்பட்டதை தான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இதே வார்த்தையை அப்படியே நம்ம கர்த்தரை பார்த்து சொல்வோமானால் கர்த்தர் எவ்வளவு சந்தோஷப்படுவார் யோசிச்சு பாருங்களேன். ஆண்டவரே, நான் உம்முடையதல்ல, நான் உம்மையே தேடுகிறேன் அப்படின்னு நீங்கள் போய் ஆண்டவரை பார்த்து சொன்னீங்கன்னா கர்த்தருடைய இருதயம் எவ்வளவு மகிழும் யோசிச்சு பாருங்களேன். கர்த்தரிடத்துல இல்லாத ஆசீர்வாதங்கள் எதுவுமே இல்லை. அவர் சர்வ வல்லவர், அவர் சர்வ மகிமை உடையவர். அப்படிப்பட்ட அவ்வளவு பெரிய மகிமையான தேவன் நமக்காக, அதாவது உங்களையும் என்னையையும் தனித்தனியாக மீட்டு கொள்வதற்காக அவர் என்ன செய்தார்னா, அவருடைய எல்லா மகிமை, பரலோக மகிமை எல்லாவற்றையும் அவர் துறந்து என்ன செய்தார்? பூமிக்கு கடந்து வந்தார். எதுக்காகனா நம்மை தேடி வந்தார், உங்களை என்னையும் தேடி வந்தார். உங்களை என்னையும் மீட்பதற்காக அவர் எல்லா மகிமையும் துறந்துட்டார். அவருக்கு இல்லாத மகிமை எதுவுமே இல்லை. அவர் சர்வ வல்லவர், சர்வ மகிமை உடையவர். எல்லாவற்றையும் நமக்காக துறந்து அடிமையின் ரூபம் எடுத்து தம்மை தாமே வெறுமையாக்கி என்ன செய்தார்? மனுஷர் சாயலாக மாறி இந்த பூமிக்கு வந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தேவனை நம்மளும் எப்படி தேடணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார்னா, நமக்காக எல்லாவற்றையும் விட்டு விட்டு பூமிக்கு வந்து நம்மளை மீட்டெடுத்த தேவனை நாமும் கூட அவருடையவைகளுக்காக அல்லாமல் அவருக்காக அவரை தேட வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இந்த வார்த்தையை ஆண்டவர்கிட்ட சொல்லி பாருங்க. ஒவ்வொரு தடவை ஆண்டவர் சமூகத்துக்கு நீங்க வரும்போதும், ஆண்டவரே உம்முடையவைகளுக்காக அல்லப்பா, உம்மை தேடி நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லுகிற ஒரு வார்த்தை கர்த்தருடைய இருதயத்தை ரொம்ப அதிகமாக சந்தோஷப்படுத்தும். ஆமென். உங்கள்கிட்ட வந்து ஒருத்தவங்க பழகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க உங்களுக்காக உங்கள்கிட்ட பழகாம உங்களுக்கு உள்ளவைகளுக்காக, உங்களிடத்துல உள்ளவைகளுக்காக உங்கள்கிட்ட பழகிக்கிட்டே இருப்பாங்கன்னா, அது ஒரு உறவாக இருக்கலாம், ஒரு நண்பர்களாக இருக்கலாம், யாரானாலும் இருக்கலாம். அப்படி அந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வரும்போது நீங்கள் அவங்கள நம்பி பழகியிருப்பீங்களா இருக்கும். அவங்களுக்காக நீங்கள் அவங்கக்கிட்ட பழகுற ஒரு நபராக நீங்கள் இருக்கலாம். ஆனால் அவங்க உங்கள்கிட்ட உள்ளவைகளுக்காக மாத்திரம்தான் அவங்கள்ட்ட பழகுறாங்க அப்படிங்கிற ஒரு உண்மை உங்களுக்கு தெரிய வரும்போது அது உங்கள் மனசை எவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்தும் யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஏமாற்றத்தை உணர்வீங்க இல்லையா? அதே போல தான் கர்த்தரும் கூட நம்ம கூடவே இருக்கிறார். ஆனால் நம்ம ஒவ்வொரு தடவையும் அவரை தேடி வரும்போது, அவருடையவைகளுக்காக அவரை தேடி வரும்போது அவருடைய இருதயம் என்ன செய்யும்? எப்பவுமே அவர் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவனாக தான் இருக்கிறார். ஆனால் எப்பவுமே இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது அவருடைய இருதயம் வருத்தப்படும். அப்போ இருதயம் சந்தோஷப்பட நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவருடையவைகளுக்காக அல்ல, அவரையே நம்ம தேடும்போது அவருடைய இருதயம் மகிழும். அப்படி ஒரு இருதயம் மகிழும் போது அவர் நமக்கு எப்படி கொடுத்து நம்மை நடத்த விரும்புகிறாரோ, எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுத்து நம்மை உயர்த்த விரும்புகிறாரோ, அதை அவர் கொடுத்து நம்மை ஆசிர்வதிப்பார், நம்மை உயர்த்துவார். ஆமேன். அதனால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. நான் தேவ சமூகத்துக்கு போகும்போது அவரிடத்தில் ஒன்றை எதிர்பார்த்து போவதற்கு பதிலாக அவரை தேடி நான் போகிறேன். அந்த நேரத்தில் உங்களுக்கு ஆவியானவர் என்ன ஜெபிக்க வைக்கிறாரோ, ஏவுகிறாரோ, அதை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. உங்கள் கஷ்டம், உங்கள் பாடுகள், உங்கள் துக்கங்கள் எல்லாவற்றையும் அவர்கிட்ட தான் சொல்ல முடியும். ஆனால் அவருக்காக அவரை தேடுங்கள் என்று தேவன் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார். நமக்காக எல்லா மகிமையும் துறந்து வந்தவரை நாம் கனப்படுத்தும்படியாக இனி வருகிற ஒவ்வொரு நாளும், ஆண்டவரே உம்மிடத்தில் உள்ளவைகளுக்காக இல்லப்பா, உம்மையே நான் தேடுகிறேன் என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் நீங்கள் போய் அமரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை சூழ்ந்து கொள்ளுவார். மற்ற எல்லா காரியங்களையும், உங்களுடைய எல்லா காரியங்களையும் அவர் பார்த்து கொள்ளுவார். அவரிடத்துல நீங்கள் தெரியப்படுத்தினா போதுமானது. அவர் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து உங்களை ஆளுகை செய்து ஆசிர்வதித்து வழி நடத்துவார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படியே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசிர்வதிப்பீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இனி வருகிற ஒவ்வொரு நாளும் தகப்பனே, ஆண்டவரே உம்மிடத்தில் உள்ளவைகளுக்காக அல்ல அப்பா, உமக்காக நாங்கள் உம்மை தேடி வர, எப்படி நீர் எங்களுக்காக எல்லா மகிமையும் துறந்து எங்களை தேடி வந்து தெரிந்து கொண்டு ரட்சித்தீரோ, அதே போல தகப்பனே உம்மிடத்தில் உள்ளவைகளுக்காக அல்லாமல் உம்மையே நாங்கள் தேடக்கூடிய அந்த நல்ல இருதயத்தை தேவன் எங்களுக்கு இந்த நாளில் கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.